வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அயலக தமிழர் தின விழா சென்னையில் நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் இன்றும் நாளையும் நடைபெற உள்ளது. தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதன் காரணமாக நாளை ரேஷன் கடைகள் இயங்கும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. வழக்கமாக 15ஆம் தேதி வழங்கப்படும் மகளிர் உரிமைத் தொகையானது பொங்கல் பண்டிகையொட்டி நேற்றே வங்கிக் கணக்கில் 1000 ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தின் நாசிக்கில் நடைபெறவுள்ள 27வது தேசிய இளைஞர் விழாவை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அர்ஜுனா விருது பெற்ற செஸ் வீராங்கனை வைசாலி அவர்களுக்கும் செஸ் பயிற்சியாளர் ரமேஷ் அவர்களுக்கும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். போக்குவரத்து துறையினரிடம் மீண்டும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை வருகின்ற ஜனவரி 19ஆம் தேதி நடைபெறும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். நாளை ஆப்கானிஸ்தான் இந்தியா இடையிலான T20 முதலாவது போட்டி நாளை நடைபெற உள்ளது. மேலும் இப்போட்டியிலிருந்து விராட் கோலி அவர்கள் விலகுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழனி முருகன் சுவாமி கோவிலின் உண்டியல் காணிக்கையாக 3 கோடியே 84 லட்சம் ரூபாய் கிடைத்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் 1000 ரூபாய் ரொக்கம் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். குஜராத்தில் நடைபெறும் உலக வர்த்தக மாநாட்டை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். குஜராத்தில் அடுத்த 5 ஆண்டுகளில் 2 லட்சம் கோடி முதலீடு செய்ய உள்ளதாக கௌதம் அதானி அவர்கள் தெரிவித்துள்ளார். நாட்டில் 50 கோடி இந்தியர்களுக்கு வங்கிக் கணக்கு உள்ளதாக மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பள்ளி மேலாண்மை குழுவில் முன்னாள் மாணவர்களும் உறுப்பினர்கள் ஆகலாம் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை திருப்பதி இடையிலான ஹைவே 1530 கோடியில் 6 வழிச்சாலையாக அகலப்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 2 நாட்களாக நடைபெற்று வந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டத்தை தற்காலிகமாக வாபஸ் பெற்றுள்ளனர். முருகன் சுவாமி அறுபடை வீடுகளுக்கு ஆண்டுதோறும் 1000 பேரை கட்டணமில்லாமல் ஆன்மீக சுற்றுலா அழைத்து செல்லப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக தேர்தல் ஆணையம் இன்றும் நாளையும் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நெல்லை, தூத்துக்குடி மற்றும் மதுரை ஆகிய தென் மாவட்டங்களுக்கு முன்பதிவு இல்லா சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. கொடநாடு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள சயானிடம் சிபிசிஐடி போலீசார் இன்று விசாரணை நடத்த உள்ளனர். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்பதற்கான முன்பதிவு நேற்று காலை துவங்கியது. மேட்டூர் அணையின் நீர்வரத்து வினாடிக்கு 555 கனஅடியிலிருந்து 544 கனஅடியாக சற்று குறைந்துள்ளது.
குமுளி மலை சாலைகளில் வாகனங்கள் நிறுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. விதியை மீறினால் 1000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதுநிலை மருத்துவ படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வு வருகின்ற ஜூலை 7ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் கார்டுகளை அப்டேட் செய்யும் விதமாக வருகின்ற ஜனவரி 20ஆம் தேதி காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை சென்னை மண்டல உதவி ஆணையர் அலுவலகங்களில் குறைதீர்ப்பு முகாம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கிரிக்கெட் வீரர் முகமது ஷமி அவர்களுக்கும் தமிழக வீராங்கனை வைஷாலி அவர்களுக்கும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் அர்ஜுனா விருதினை வழங்கினார். 17,843 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள மும்பை நவி மும்பை இடையிலான இந்தியாவின் நீளமான கடல் பாலத்தை வருகின்ற 12ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 46,560 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 77 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.